ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் கேபே ஸ்டோ சேனல் நண்பர்களே எனக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம் என்ன ஜோதிடத்தாள்கள் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாதம் ராசி பலனை தான் பார்க்க போகிறோம் ஸோ எந்த தமிழ் மாத ராசி பலன் எந்த ராசிக்கு பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத எல்லாமே இன்ட்ரோட ஃபஸ்ட்டு சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோங்க தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் தமிழ் மாதம் ஏழாவது மாதமான ஐப்பசி மாதமானது நடந்துட்டுருக்கு இந்த ஐப்பசி மாதம் முடிகிறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கு இந்த ஐப்பசி மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் தமிழ் மாதத்துல எட்டாவது மாதமானது கார்த்திகை மாதம் பிறக்க இருக்கு பிறக்க இருக்கக்கூடிய கார்த்திகை மாதம் இருக்குல்ல அந்த தமிழ் மாதத்துக்கான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா கும்பம் ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம் கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தமிழ் மாதம் எட்டாவது கார்த்திகை மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக ஷேர் பண்ற உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஆக்சுவலி கார்த்திகை மாதம் என்னைக்கு பிறக்க போகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி பிறக்க பிறக்கப்போகுது அன்றைக்கி சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் துலாம் ராசியிலேருந்து விலகி ராசிக்குள்ள வந்துடுவார் விருச்சக ராசியில் பயணம் செய்யக்கூடிய அந்த ஒரு தருணத்திலிருந்து நிறைய கிரக மாற்றங்கள் ஏற்படும் அதனால் கடவுள் மூலியமாக இனி உங்களுக்கு சொர்க்க வாசல் திறக்க போகுது கரெக்டாக நவம்பர் பதினேழாம் தேதி கிரகநிலைகளில் பெரிய மாற்றம் ஏற்படுறதுனால நரக வாழ்க்கை முடிந்து உங்களுக்கு சொர்க்க வாசல் திறக்க இருக்குது ஸோ உங்களுக்கான சொர்க்கவாசலுக்கு திறக்க இருக்கிறதுக்கு காரணம் கிரக நிலைகள் இந்த மாதிரி அமைகிறது தான் ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரி அமையுது அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுற அதை ஃபர்ஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கு ஏற்ப நடந்து பலன் பெறுங்க சரி வாங்க கார்த்திகை மாதத்தில் ஃபர்ஸ்ட்டு கிரகநிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் ஸோ கிரகநிலைகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் സുഖസ്ഥാനത്തുള്ള രഹു അഷ്ടമസ്ഥാനത്തുള്ള ശുക്രൻ ബാക്കി സ്ഥാനത്തുള്ള ബുധൻ തൊഴിൽ സ്ഥാനത്തുള്ള കേതു സൂര്യൻ ചന്ദ്രൻ ലാഭസ്ഥാനത്തുള്ള സനി അയനൈന ഗുരു கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி தான் வந்து கார்த்திகை மாதம் வள வரப்போகுது கார்த்திகையில் இந்த மாதிரி வள வர்றதை தொட்டு உங்களுக்கான பலன்கள் இதுதான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ அதுதான் என்ன பலன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன் என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கோங்க அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க மனம் மகிழும்படியான சம்பவங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் பல வழியில பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்க போகுது காரிய தடைகள்லாம் இருந்ததுன்னா அது எல்லாமே கார்த்திகை மாதம் நீங்கோ மற்றவர்களுடைய மீது இரக்கம் ஏற்பட்டு உதவிகள் நீங்க அவங்களுக்கு செய்யற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமையும் எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்குள்ள உண்டாகும் பெரியவர்கள் மூலம் காரிய அனுகூலம் கூட உங்களுக்கு உண்டாகும் பெரும் புள்ளிகளுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கோ ஆக மொத்தம் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் கார்த்திகை மாதம் இருக்கு என்பது தெரிய வருது இதுல குடும்ப ரீதியாக பார்க்கும்போது கணவன் மனைவிக்கிடையே திடீர் வாக்குவாதம் ஏற்படும் அந்த வாக்குவாதம் மட்டும் தவிர்ப்பதற்கு கவனமாக பேசணும் கவனமாக பேசுவதன் மூலம் நெருக்கம் அதிகரிக்கும் வாக்குவாதம் குறையும் விருந்தினருடைய வருகை குடும்பத்தினருடைய ஆரோக்கிய குறைவு ஆகியவற்றால் செலவு கொஞ்சம் அதிகரிக்கும் சில்லற சண்டைகள் அக்கம் பக்கத்தினருடன் உண்டாகலாம் அந்த சில்லற சண்டை உண்டாகாமல் இருக்க கவனமாக இருப்பது நல்லது ஸோ கவனமாக எந்த அளவுக்கு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு குடும்பத்தில் பாதிப்பு இல்லாமல் இருக்கோ நான் சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க அதுக்கப்புறமா நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றம் அடைவீங்க ஸோ கடின உழைப்பு இல்லாமல் தொழிலில் வெற்றி பெறுவதுங்கிறது சாத்தியமில்லாத விஷயம் எதிர்பார்த்த ஆர்டர்கள் ஈஸியாக உங்களுக்கு வந்து சேரும் வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்கணும் இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி காலத்தில் தொழில் பொறுத்த வரைக்கும் ஏக போட்டிகள் இருக்குது நாம் தொழிலில் வெற்றி பெறணும்னா வாடிக்கையாளர்களை நல்லா கவரணும் அதனால் வாடிக்கையாளர்களை எந்த அளவுக்கு திருப்தி செய்கிறீங்களோ அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் ஸோ வாடிக்கையாளர்களை திருப்தி செய்யுங்க கூடுதலாக உழைங்க தொழிலில் நல்ல லாபத்தை பெறுங்க ஸோ தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்கு இப்படியெல்லாம் இருக்கணும் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா தனக்கென்று தனி வழி வைத்து தனித்தன்மையோடு செயல்படக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கோ ஸோ இந்த திறமையோடையே வெளியூர் பயணங்கள் இந்த மாதம் மேற்கொள்ளுங்க நீங்க மேற்கொள்ளக்கூடிய வெளியூர் பயணங்கள் அத்தனையுமே வந்து வெற்றி கொடுக்கும் அப்புறம் மெயினாக கும்பராசிக்கார பெண்களுக்கு ஸ்பெஷலாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா கார்த்திகை மாதம் எந்த காரியத்திலும் அவசர முடிவு எடுக்காம இருப்பது வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை ஞாபகம் வச்சு செயல்பட்டிங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பெரிய அளவுல பிரச்சனை ஏற்படாது ஸோ பெண்கள் நீங்க கவனமாக கும்ப ராசிக்காரங்க இந்த கார்த்திகை மாதம் செயல்படுங்க அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கார்த்திகை மாதம் தேடி வரும் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய அளவிற்கு கதாபாத்திரங்களும் அமையோ தடைப்பட்ட சம்பள பாக்கிகள் கைக்கு கிடைக்க பெறோ வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலம் சாதகமான பலனும் பெறுவீங்க ஸோ பெறக்கூடிய வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க அந்த வாய்ப்பை கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களின் செல்வம் செல்வாக்கு உயரக்கூடிய காலம் வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகோ வாய்ப்பை தரமாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பா முன்னேற முடியும் ஸோ வாய்ப்பை மட்டும் தவறாமல் பயன்படுத்திக்கோங்க அப்புறம் கௌரவமிக்க பதவிகள் கூட அதனால் கிடைக்கும் மக்களுடைய ஆதரவுகள் அதிகரிப்பதால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கெட்டோம் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும் அந்த மாதிரி ஸ்பெஷலாக உங்களுக்கு கார்த்திகை மாதம் அமையும் மாணவர்களுக்கு கூட கல்வி தொடர்பான விஷயங்களில் சாதகமான நிலை காணப்படும் திறமையாக செயல்பட்டிங்கன்னா பாராட்டு பெறுவீங்க அதனால் திறமையை காட்ட வேண்டிய நேரம் கார்த்திகை மாதம் கார்த்திகை மாதத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது அவிட்ட மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு கார்த்திகை மாதம் தடை ஏற்படலாம் மனதில் ஏதாவது குழப்பம் ஏற்பட்டு நீங்கும் சாமர்த்தியமான பேச்சு கை கொடுக்கோ பணவரவு திருப்தியா இருக்கோ நீண்ட நாட்களாக இருந்து வந்த வீண் பிரச்சனைகள் நீங்கோ மரியாதை அந்தஸ்து உயரோ வெளிநாடு பயணங்கள் கைகோடும் எதிர்பார்த்த காரியம் வெற்றிகரமா நடந்து முடியோ சக ஊழியர்களோடு கடுமையாக பேசாமல் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப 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 நல்லது அப்புறம் சதயம்ல பிறந்த கும்பராசிக்கு இந்த மாதம் குடும்பத்துல மகிழ்ச்சி காணப்படும் உறவினர் நண்பர்கள் மத்தியில் மதிப்பு உயரும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழா கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும் பிள்ளைகள் மூலம் சந்தோஷம் உண்டாகும் பணவரவு இருக்கும் உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது இல்லைனா கொஞ்சம் கஷ்டம் அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு கார்த்திகை மாதம் தொழில் வியாபார சிக்கல்கள் நீங்கி நன்கு நடைபெறும் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்ய முயற்சி மேற்கொள்ளணும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் கணவன் மனைவிக்குள் திடீர் மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும் அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது நல்லது ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்ன பலன்கிறத தெளிவாக சொல்லிட்டேன் சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க முழுசாக இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஆக்சுவலி கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களை கொண்டு அதிகளவு மழை பொழியக்கூடிய கார்கால ஆகும் காந்தல் பூக்கோ அதிகம் மலரக்கூடிய மாதம் அதனால் இம்மாதத்தை தெய்வ மாதம் என போற்றப்படுது ஸோ இந்த கார்த்திகை மாதத்தில் சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் வரிக்குழந்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும் அப்புறம் விருச்சகராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இம்மாதத்தில் மனசேர்க்கை உடல் சேர்க்கை கற்பதான ஆகியவற்றில் பிரச்சனை வராது எனவே கார்த்திகை மாதத்தில் திருமணம் அப்புறம் குழந்தை பெறும் முயற்சி பண்ணலாம் கார்த்திகை மாதத்தில் நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடணும் இது வந்து சகல புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய புண்ணிய பலனை அடைய முடியும் அப்புறம் விஷ்ணு பகவானை கார்த்திகை மாதத்தில் புஷ்பங்களால் அச்சிட்டு பூஜை செய்யணும் இது தேவர்களுக்கு அடைய அரிதான மோட்ச நிலையை அடைய முடியும் அப்புறம் கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசி இலையால் அர்ச்சனை செய்யும்போது அந்த பகவானுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய ஒவ்வொரு துளசி இலைகளும் ஒவ்வொரு அஸ்வமேதை யோகம் செய்த பலனை பெற முடியும் கார்த்திகை மாதம் வந்து தீப மாதங்கிறதுனால விளக்கு தானம் செய்யலாம் இது வந்து பிரம்மகத்தி முதலான தோஷங்கள்லேருந்து விடுபட முடியும் ஸோ கார்த்திகை மாதம் இந்த மாதிரி ஸ்பெஷல் மாதங்கிறதுனால இந்த ஸ்பெஷல் பரிகாரங்கள்லாம் வந்து செய்திடுங்க ஸோ இதெல்லாம் நீங்கள் செய்கிறது போல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் நவம்பர் பதினேழுக்கு பிறகு நரக வாழ்க்கை முடிகிறத இந்த வீடியோ மூலயமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும் அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறலாம்